இன்னைக்கு நெருப்பு பொருத்தி வச்சு முடிய வெட்டிக்கிட்டு இருக்கிறான். இது யார் கலாச்சாரம்? இஸ்லாமிய கலாச்சாரமா? தலை வாருவதிலிருந்து காலணி அணிகின்ற வரையிலும் எல்லா ஒழுக்கங்களையும் முறையாக கற்றுத்தந்த ஒரே மார்க்கத்தில் நாம் அமர்ந்து கொண்டு ரசூலுல்லாஹ் கற்றுத்தந்த கலாச்சாரம் தேவையில்லை. நான் அவங்களுடைய கலாச்சாரம், இவங்க கலாச்சாரம், அந்த நடிகர் அப்படி முடிவெட்டி இருக்கிறானா அவனை நான் முடிவெட்டுவேன், அவன் அப்படி பேண்ட் போட்டானா நான் அப்படிதான் பேண்ட் போடுவேன் என்று போட்டால் இவர்கள் அந்த சமுதாயத்தில் ஒருவராக ஆக்கப்படுவார்கள் என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீனும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்வார்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு உதுகுலு ஃபி ஸில்மி காஃபா, இஸ்லாத்திலே முழுமையாக நீங்கள் நுழைந்து விடுங்கள். வலா தத்தபிஉ குதுவாத்தி ஷைத்தான், ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை நீங்கள் பின்பற்றுவது கூடாது. இன்னொரு ஆயத்தை பாருங்க, 4வது அத்தியாயம் சூரத்து நிசா 136வது வசனத்திலே, யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே கூப்பிட்டுட்டு, ஆமினு பில்லாஹி வ ரசூலிஹி, நீங்கள் அல்லாஹ்வையும் ரசூலையும் நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள். ஒருத்தர் உட்கார்ந்து இருக்கிறாரு, அவரை கூப்பிட்டு உட்காருங்கன்னா என்ன அர்த்தம்? நான் உட்கார்ந்துட்டு தானே இருக்கிறேன். ஒருத்தர் சாப்பிடுறாரு, சாப்பிடுங்கன்னா என்ன அர்த்தம்? சாப்பிட்டுட்டு தானே இருக்கு அப்படின்னு சொல்லுவாரு. சாப்பிடுற ஆளை பார்த்து சாப்பிடுங்கன்னா நல்லா சாப்பிடுங்க. உட்கார்ற ஆளை பார்த்து நம்ம உட்காருங்கன்னா என்ன அர்த்தம்? எழுந்து போயிடாதீங்க, அங்கனே உட்காருங்கன்னு அர்த்தம். அதை போன்றுதான் ஏற்கனவே ஈமான் கொண்ட ஒருவரை பார்த்து நீ அல்லாஹ்வையும் ரசூலையும் வேதத்தையும் நீ நம்புனா என்ன அர்த்தம்? அறகுறையா நம்பாத, முழுமையா நம்பு, இது உண்மையான மார்க்கம், சத்தியமான கொள்கை அப்படின்னு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு சொல்லி காட்டுகின்றார். அருமையானவர்களே, ஆனா இன்னைக்கு நாம என்ன செய்கிறோம்? திருமணத்தை எடுத்துக்கொண்டால் சில திருமணங்களுக்கு போறதுக்கு மனசே வரமாட்டேங்குது. ஒரு திருமணத்துக்கு நான் போயிருக்கிறேன், ஒரு பக்கம் கச்சேரி, ஒரு பக்கம் இளம்பெண்கள் ஆட்டம் போட்டுட்டு இருக்கிறாங்க. இதை நம்ம தொப்பிகளும் புர்காக்களும் தாடிகளும் உட்கார்ந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்குது. இஸ்லாமிய கலாச்சாரமா இது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணத்தை பகிரங்கப்படுத்துங்கள் என்று சொன்னார்கள். நீங்க கச்சேரிகளை வைத்துக் கொண்டு, இசைகளை இசைத்துக் கொண்டு, ஆடை பாடல்களை வைத்துக் கொண்டு திருமணத்தை நடத்துங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா? இது யாருடைய சுன்னத்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கக்கூடிய செய்தி இப்னு மாஜால 1846வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. அன்னிகாஹு மின் சுன்னத்தி, திருமணம் என்பது என்னுடைய வழிமுறை. ரசூலுல்லாஹ் திருமணம் செய்தார்கள், 11 திருமணங்களை செய்தார்கள். எந்த திருமணத்தில் ஆவது கச்சேரிகள் நடத்தினார்களா? ஆடல் பாடல்கள் வைத்தார்களா? வெடி வெடித்தார்களா? பேனர்கள் வைத்து நடிகர்கள் நடிகைகளுடைய போட்டாக்களை அங்கே வைத்தார்களா? ஒரு கல்யாணத்துக்கு போயிருக்கிற பெரிய பெரிய பேனர்லாம் வச்சிருக்கிறாங்க. அதை பார்த்தா ஏன் போட்டாவும் இருக்கு, எப்படி எடுத்தாங்கன்னே தெரியல. ஏன் போட்டாவையும் மேல வச்சிருக்கிறாங்க, தொப்பி போட்டு நான் உட்கார்ற மாதிரி. அந்த பொண்ணு வீட்டுக்காரங்க நான் சத்தம் போட்டேன், ஏன் அனுமதி இல்லாம என் போட்டாவை நீங்க எப்படி வைக்கலாம்? சொன்னதோடு மட்டுமல்ல, உள்ள போகல, வீட்டுக்கே நான் போயிட்டேன். இது இஸ்லாமிய கலாச்சாரம் அல்ல. அவன் நம்மளை தெரியாமலேயே நம்ம போட்டாக்களையும் அந்த நடிகர்களோடு நடிகைகளோடு நரகத்திற்கு வாக்களிக்கப்பட்ட கூட்டத்தோடு நம்ம போட்டாவையும் சேர்த்து என்ன செய்யறாங்கன்னா வைக்கிறாங்க. இதுக்கு பேரு சுன்னத்தான திருமணம், பரக்கத்தான திருமணம், அல்லாஹ்வின் அருளை சுமந்து வரக்கூடிய திருமணம். பேருக்கு கூட மருந்துக்கு கூட அல்லாஹ்வுடைய ரஹ்மத் அங்கே நிச்சயமாக இறங்காது என்பதை நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். திருமணம் என்ற வார்த்தை மட்டும்தான் இன்னைக்கு சமுதாயத்துல சுன்னத்தா இருக்குதே தவிர திருமணம் சம்பந்தப்பட்ட எல்லா செயல்களும் அது பித்அத்தான செயலாக, மார்க்கத்திற்கு புறம்பான செயலாக, அல்லாஹ்வுடைய சாபத்தை, ஒட்டுமொத்த சாபத்தை பெற்றுத்தரக்கூடிய செயல்களாகத்தான் அந்த திருமணங்கள் நடைபெற்று வரக்கூடிய ஒரு காட்சியை நாம் பார்த்து வருகின்றோம். திருமணம் பேச்சு வந்த உடனே தம்பதிகளுடைய பெற்றோர்கள் என்ன பேசணும் தெரியுமா? பெண்ணுடைய தந்தை, பெண் கேட்கணுங்க, எனக்கு இவ்வளவு மகர் தருவாரா, இவ்வளவு மகர் தந்தா நான் அவருக்கு மனைவியா போறேன். யாரு கேட்கணும்? அந்த மகரை நிர்ணயம் செய்யக்கூடிய தகுதி பள்ளிவாசல் நிர்வாக பெருமக்களுக்கோ, பள்ளிவாசல் இமாமுக்கோ, மாப்பிள்ளைக்கோ, மாப்பிள்ளையின் பெற்றோருக்கோ, மாப்பிள்ளையின் அக்காமார்களுக்கோ, தங்கச்சிமார்களுக்கோ யாருக்கும் கிடையாது. மார்க்கம் என்ன சொல்லுது? மனம் முடிக்க இருக்கின்ற மணப்பெண் கேட்கணும், எனக்கு 1 லட்சம் ரூபாய் தருவாரா, கார் வாங்கி தருவாரா, வீடு வாங்கி தருவாரா, நிலங்கள் வாங்கி தருவாரா, என்னைய ராணி மாதிரி அவர் வச்சுக்கிடுவாரா, நான் அவரை திருமணம் செய்கிறேன். இன்னைக்கு அப்படியே நடக்குது. ஊர் ஜமாத்து தலைவர் என்ன சொல்றாரு? எங்க ஜமாத்து பிரகாரம் 1001 தாங்க, இன்னும் சிலர் 101.25 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இந்த நாலனா செல்லாம போய் பல வருஷம் ஆயிட்டு இன்னும் 101.25. ஏன்னா அவங்க அத்தா கொடுத்தாங்க, அவங்க அத்தா கொடுத்தாங்க. அதை இன்னைக்கும் புளியங்கொம்பாக பிடித்து வைத்துக் கொண்டு அதை மகராக அதை கூட கையில கொடுக்கறதுல பெண்ணுடைய கையில. இப்பதான் விவரமா என்ன செய்யறாங்கன்னா, மகரை கொடுங்க, மணப்பெண் கையில கொடுத்து அவள் சம்மதம் தெரிவித்து கையெழுத்து போட வேண்டும் என்று இப்பதான் அது நடைமுறைக்கு வந்திருக்கின்றதே தவிர, அப்ப மகரை நிர்ணயம் செய்யக்கூடிய தகுதி மணப்பெண்ணுக்குத்தான் இஸ்லாம் வழங்கி இருக்கின்றது. ஆனா நீங்க மகரை பத்தி யாரும் பேசுறது இல்லைங்க.
மகர் கேட்டா டௌரியில கழிச்சுக்குங்க. எவ்வளவு கழிக்க? 1001 ரூபாய் கழிச்சுக்குங்க. இவர் வாங்குறது லட்சக்கணக்கில், இவர் கொடுக்கறது 1001. அதுவும் அந்த பெண்ணுடைய கைக்கு போறது இல்ல. மகர் தான் திருமணத்தில் முக்கியமான ஷரத்து. மகர் இல்லை என்றால் அந்த திருமணம் திருமணமே அல்ல, அது விபச்சாரத்திற்கு சமம். மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. எத்தனை பேர் மகருக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கிறோம்? தயவு செய்து நாம் எண்ணி பார்க்க வேண்டும். திருமணம் செய்யாத இளைஞர்கள் இந்த சபையில இருப்பார்களே ஆனால் இவன் அத்தாம்மா பேச்ச கேட்கவே மாட்டான். இந்த டௌரியில மட்டும் நீங்க அத்தாம்மா பேச்ச மீற முடியாதுங்க. அவங்க வாங்க சொல்லிட்டாங்க, நான் வாங்கித்தான் ஆவேன். அதுல மட்டும் அத்தாம்மா பேச்ச பிடிக்கிறது. மற்ற விஷயத்துல தொழுவ போச்சேன்னா உன் புருஷனை போக சொல்லு, உன் பொண்டாட்டியை போக சொல்லுது, இப்படி பேசுறது. ஆனால் இதை மட்டும்தான் பெற்றோர்கள் சொல்லிவிட்டார்கள், நான் மாறு செய்ய மாட்டேன், அவங்க எவ்வளவு சொல்றாங்களோ அவ்வளவு வாங்கித்தான் திருமணம் செய்வேன் என்று திருமணம் செய்யக்கூடிய ஒரு காட்சியை இன்றைக்கு நாம் பரவலாக பார்த்து வருகின்றோம். அருமையானவர்களே, திருமணத்தில் பார்த்தால் சுன்னத்தான அந்த திருமணத்திலே மஞ்சள் சடங்கு, என்ன சடங்கு, என்ன சடங்குலாம் நடக்கு பாருங்க. மார்க்கத்தில் அனுமதிக்கப்படாத காரியங்கள். திருமணம் முடிச்ச உடனே ஆலிம்கள் மேடை விட்டு இறங்கி இருக்க மாட்டாங்க, பொண்ணை கூட்டு மேடைக்கு வந்திருந்தாங்க. எது எந்த பெண்ணை அந்நிய ஆண்களுடைய கண்களை விட்டும் மறைக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுகின்றதோ அந்த பெண்ணை மேடையில ஏற்றி அந்நிய ஆண்களோடு சேர்த்து புகைப்படங்கள் எடுக்கக்கூடிய ஒரு அவலமான சூழல் நடக்குதா இல்லையா? தயவு செய்து எண்ணி பார்க்க வேண்டும். அப்ப சத்தியத்தோடு நாம் அசத்தியத்தை கலைக்கின்றோம். 1400 ஆண்டு காலமாக அல்லாஹ் சொல்கின்றான், நீங்கள் கலக்காதீர்கள். அது இஸ்லாமிய கலாச்சாரம் அல்ல, அது வேறு வேறு மதத்தினுடைய கலாச்சாரம். என்ன ஊதுனாலும் செவிடங்காதுல கூட சங்கு மாதிரி இந்த சமுதாயத்தவர்கள் அதைத்தான் மார்க்கமாக நினைத்துக் கொண்டு நடைபெறக்கூடிய ஒரு காட்சியை இன்றைக்கு நாம் பரவலாக பார்த்து வருகின்றோம். அருமையானவர்களே, அடுத்து ஒரு காரியத்தை நாம் எடுத்து பார்ப்போம். ஜியாரத். இறந்தவர்களை ஜியாரத்தை செய்யலாமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொன்னார்கள், ஜியாரத்தை செய்ய வேண்டும், ஜியாரத்தை செய்ய வேண்டும். அடக்க ஸ்தலங்கள், அது பொதுவான கபர்ஸ்தானாக இருக்கட்டும், நல்லடியார்கள் அடங்கப்பட்ட இடங்களாக இருக்கட்டும், எல்லா இடங்களுக்கும் நாம் செல்ல வேண்டும், ஜியாரத்து செய்ய வேண்டும், அவர்களுக்காக துஆ செய்ய வேண்டும். ஜியாரத்து ஏன் செய்ய வேண்டும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஜியாரத்தை செய்வதாகிறது ஃபஇன்னஹா துதக்கிரு பில் மௌதி, அது மரணத்தை உங்களுக்கு ஞாபகப்படுத்தும். இன்னொரு ஹதீஸ்ல நாம பார்க்கிறோம், பைஹக்கில 17263வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. ஃபஇன்னஹா துதக்கிருல் ஆகிரா, மறுமையை ஞாபகப்படுத்தும், மௌத்தை ஞாபகப்படுத்தும்.
மறுமையை ஞாபகப்படுத்தும். ஆனா இந்த ரெண்டையும் ஞாபகப்படுத்துறதா இருந்தா நம்ம அத்தா அடங்கி இருக்கிறாங்க பாருங்க பொது கபிர்ஸ்தான். அங்க போய் பார்த்தா தாங்க ஒரு கபர் இடிச்சு கிடக்கும், ஒரு கபர்ல கை எலும்பு கிடக்கும், கால் எலும்பு கிடக்கும், தலையோடு கிடக்கும். இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுதுதான் நாமும் ஒரு நாள் இறப்போம், நம்மையும் புதைப்பார்கள், அனாதையாக நாம் கிடப்போம். அங்கே நமக்கு துணை செய்வதெல்லாம் அமலை சாலிகாதான், ஈமான் தான் அப்படிங்கிற எண்ணம் வரும் பொழுது கபருக்கு போனவன் மறுபினாடி பள்ளியாசலுக்கு வந்துடுவார், தொழுகைக்காக வந்துடுவார். வட்டி வாங்கினவர் வட்டியை விட்டுருவார், திருடியவர் திருட்டை விட்டு விட்டுவார், குடியாரன் குடிய மறந்துடுவார், விபச்சாரம் செய்யக்கூடியவன் விபச்சாரத்தை கைவிட்டு விடுவார். ஏன்னா எல்லாரும் வந்து சங்கமிக்கின்ற இடம் அந்த கபருஸ்தான் தான் அப்படிங்கிற எண்ணம் வருமா வராதா? இன்னைக்கு நாம யாராவது இறந்து போன நம்முடைய அத்தா அம்மா கூட வந்த அக்கா தங்கச்சி நம்முடைய உறவினர்கள் அடங்கியிருக்க இடங்களுக்கு சென்று நம்ம ஜியாரத்தை செய்கின்றோமா? அத்தா இறந்தாலே கபருக்கு போக மாட்டேங்கிறான் சில பேர். அதுக்கு 4 பேர் இருப்பாங்க, அவங்க தான் தூக்கிட்டு போய் அடக்கம் செய்து விட்டு வருகின்றார்கள். ஆனால் இன்னைக்கு என்ன நடக்குது? நல்லடியார்கள் அடங்கப்பட்ட இடங்கள்ல இன்னைக்கு என்ன செய்யறாங்கன்னா சந்தன குடம், பால் குடம் எடுக்கிறார்கள். சமீபத்துல நம்ம பார்த்தோம், சென்ற வாரம் இதே நெல்லை மாவட்டத்துல ஒரு இடத்துல நல்லடியார்கள் அடங்கப்பட்ட இடத்துல அல்லாஹ் ரசூல் விரும்பாத, தடை செய்ய, மார்க்கத்தில் கொஞ்சம் கூட அனுமதி இல்லாத அந்த காரியங்களை எல்லாம் ஆண்கள் மட்டும் இல்லைங்க, பெண்களும் சேர்ந்து, அதுல புர்கா வேற, ஹிஜாப் வேற, பேஸ் கவர் வேற, மாலைகளை போட்டுக்கொண்டு தங்கு தங்கன்னு ஆடிக்கிட்டு வராங்க. கேட்டா பேய் ஆட்டமா, பேய் இறங்கிருச்சான் என்று சொல்லிக் கொண்டு அந்த காட்சிகளை செய்யக்கூடிய ஒரு மோசமான சூழல். அதை நம்ம வெளிப்படையா பார்த்தோம் அப்படின்னா இது சகோதர சமுதாயத்தவர்கள் வணங்கக்கூடிய வணக்க ஸ்தலமா, நல்லடியார்கள் அடங்கப்பட்ட இடமா என்று நமக்கு வித்தியாசமே தெரிய மறுக்கின்றது. இதுல ஆலிம்களை வர சில பேர் குறை சொல்றாங்க, ஆலிம்கள் தானே முழு சப்போர்ட். எந்த ஆலிமும் அதற்கு ஆதரவாக நிச்சயமாக பேசவே மாட்டார். அதை கூட ஒருத்தரை கூப்பிட்டு நான் கேட்டேன், இவ்வளவு தப்பு நடக்குதாங்க, நீங்க 5 நேரம் தொழுகிறீங்க, உம்ரா செஞ்சிருக்கீங்க, அந்த இடத்துக்கு போனீங்கன்னு கேட்டதுக்கு அவர் சொல்றாரு, நான் என்ன பால் குடமா தூக்குனேன், வேடிக்கை பார்க்க போனேன் அப்படிங்கிற. வேடிக்கை பார்க்கலாமா? ஒரு தவறு நடக்கும்போது வேடிக்கை பார்த்தால் தவறு செய்வதற்கு என்ன குற்றமோ அதே தண்டனை தான் வேடிக்கை பார்த்தவர்களுக்கும். அல்லாஹ் சூரத்துல் ஃபுர்கான்ல 25வது அத்தியாயத்தில் ஒரு வசனத்திலே சொல்லி காட்டுகின்றார், வைதா மர்ரு பில் லக்வி மர்ரு கிராமா. மார்க்கத்திற்கு புறம்பான ஒரு காரியம் நடைபெறுவதை கண்டால் அந்த இடத்தை விட்டும் சங்கையானவர்களாக கடந்து சென்று விடுவார்கள். நின்று கொண்டு வேடிக்கை பார்க்க மாட்டாங்க.
ஒருத்தர் என்ன செய்யறாரு அப்படின்னா டாஸ்மாக்குள்ள போயிட்டு வராரு. என்னங்க டாஸ்மாக்குள்ள போயிட்டு வரீங்க? நான் குடிக்கவா செஞ்சேன்? அங்க எப்படி குடிக்கிறாங்க, எப்படி உள்ள நடக்கிறாங்க, இதைத்தானே நான் பார்க்க போனேன் அப்படிங்கிறார். இதை ஏற்றுக்கொள்ள முடியுமா? விபச்சார விடுதிக்குள்ளால ஒருத்தர் போயிட்டு வாராரு. என்னங்க நீங்க உள்ள போயிட்டு வாரீங்க? நான் என்ன விபச்சாரமா பண்ண? பண்றதை பார்த்துக்கிட்டு இருந்தேன். இது எவ்வளவு பெரிய மோசமான ஒரு காரியம். தவறு நடைபெறுவதை கண்டால் கையால் தடுக்க வேண்டும். சக்தி இல்லை என்று சொன்னால் நாவால் தடுக்க வேண்டும். அதற்கும் சக்தி இல்லை என்று சொன்னால் இப்படி ஒரு தப்பு நடக்குதுன்னு வேதனை பண்ணணும். கை கட்டி வேடிக்கை பார்ப்பது கூடாது. வேதனைப்படுவதுதான் தாலிக்கு அலஅஃபுல் ஈமான், அதான் ஈமானில் பலவீனமானது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். அருமையானவர்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்கள் குழந்தை இல்லாதவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா மரங்களை நேர்ச்சை பண்ணி தொட்டில் போடுவாங்க, பூத்தொட்டில். நாங்க என்ன சளைச்சவங்களா? நாங்களும் போடுவோம். நல்லடியார்கள் அடக்க ஸ்தலங்கள்ல நாங்களும் போடுவோம். போட்டிக்கு போட்டியாக அவர்கள் போடக்கூடிய காட்சியை பார்க்கிறோமா இல்லையா? இது மட்டுமல்ல, அவங்க தான் தீ மிதிகளா வைப்பாங்களா? நாங்களும் தீ மிதிப்போம். தீ மிதிச்சிருக்கிறாங்க. நம்ம நெல்லை மாவட்டத்திலேயே நடந்திருக்கிறது அந்த கதை. வேதனையான ஒரு காரியம். அவங்க தானே செய்யறாங்க அப்படின்னு நாம இருக்கக்கூடாது. குறைந்த அளவு வேதனையாவது நாம் பட வேண்டும். யூத சமுதாயத்திற்கு சனிக்கிழமை தான் சிறந்த நாள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல் குர்ஆன்ல தெளிவாக சொல்லி காட்டுகின்றான். 5வது அத்தியாயம் 60வது வசனத்தை திறந்து பார்க்க வேண்டும். யூத சமுதாயத்திற்கு சனிக்கிழமை, நமக்கு வெள்ளிக்கிழமை, யூதர்களுக்கு சனிக்கிழமை, கிறிஸ்தவர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை. ஆனா நமக்கும் மற்றவங்களுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, நம்ம வெள்ளிக்கிழமை பாங்கு சொல்லப்பட்டா தொழுக முடிகிற வரைக்கும் கடையை இழுத்து மூடணும், ஆழ மாத்திட்டு வரக்கூடாது. அந்த நேரத்தில் நடைபெறக்கூடிய வியாபாரம் ஹராம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். ஆனால் யூதர்களுக்கு என்ன தெரியுமா? சனிக்கிழமை முழுவதும் ரெஸ்ட்ல இருக்கணும், வேலைக்கே போகக்கூடாது. அன்னைக்கு பார்க்க அவங்க மீன்பிடி தொழில் செய்யக்கூடியவர்கள். அன்னைக்கு பார்க்க கரைகளுக்கு அதிகமான மீன்கள் வரும். அதையும் அல்லாஹ் அல் குர்ஆன்ல சொல்றான். இப்ப என்ன செஞ்சாங்க தெரியுமா? ஒரு கூட்டம் பகிரங்கமா மீன் பிடிக்க போச்சு, இது ஒரு கூட்டம். ரெண்டாவது கூட்டம் மீன் பிடிக்க போகல, போறவங்களை தடுக்கல. நன்மையும் செய்யணும், தீமையை தடுக்கவும் செய்யணும். போகல, போறவங்களை தடுக்கல. மூணாவது கூட்டம் அவங்க போகவும் இல்லை, போறவங்களை தடுக்கவும் செய்தார்கள். தாங்களும் அந்த பாவத்தை செய்யல, பாவம் செய்யறவங்களையும் தடுத்தார்கள். கொஞ்ச நாளைக்கு பின்னால இந்த மூணாவது கூட்டம் இருக்குது, நன்மையை செய்து தீமையை தடுத்தார்களே, அவர்கள் பார்க்கிறாங்க முந்தைய ரெண்டு கூட்டத்தை காணோம். என்னன்னு பார்த்தா அந்த பகிரங்கமாக மீன் பிடித்தவர்களும் மீன் பிடிக்க செல்லாமல் செல்பவர்களை தடுக்காமல் இருந்தார்களே, இந்த ரெண்டு கூட்டமும் அதாவது குரங்குகளாக, பன்றிகளாக, எலிகளாக அவர்கள் மாற்றப்பட்டு விட்டார்கள், உருமாற்றம் செய்யப்பட்டு விட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, 3 நாட்கள் குரங்குகளாக, பன்றிகளாக, எலிகளாக அவர்கள் இருந்தார்கள், கண்ணீர் வடித்தார்கள், சாப்பிடல, தண்ணி குடிக்கல. 3 தினங்களுக்கு பின்னால் அவர்கள் செத்து மடிந்தார்கள் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றார். இன்னொன்னு நம்ம விளங்கணும், உருமாற்றம் யார் செய்யப்பட்டாரோ அவர்களிலே சந்ததிகளை அல்லாஹ் உருவாக்க மாட்டார். ஏன்னா குரங்கு என்பது, பன்றி என்பது, எலி என்பது ஏற்கனவே இருக்கு. இவர்கள் செய்த குற்றத்தின் காரணத்தினால் அல்லாஹ்வுக்கு மாறு செஞ்சாங்க, ஹராம ஹலாலாக்குனாங்க. எனவே அவர்கள் இந்த மாதிரி உருமாற்றம் செய்யப்பட்டார்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல் குர்ஆனிலே மிக தெளிவாக சொல்கின்றார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த உருமாற்றம் செய்யப்பட்ட எலிகள் இருக்குத, அதுக்கு முன்னாடி என்ன செஞ்சாங்கன்னா சஹாபாக்கள் ஒட்டகத்தின் பாலை வைத்தார்கள். எலி வந்து சாதாரண பாலை குடிக்கும், ஆனா ஒட்டகத்தின் பாலை குடிக்காது. அதை வைத்துக் கொண்டு அவர்கள் விலகிக் கொண்டார்கள். உருமாற்றம் செய்யப்பட்டவர்கள் இவர்கள் மனிதர்கள் தான், எலிகளாக உருமாற்றம் செய்யப்பட்டு விட்டார்கள் என்று சஹாபாக்கள் சொன்னதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக ஹதீஸ்களிலே நாம் பார்த்து வருகின்றோம். ஆக அருமையானவர்களே, அசத்தியமான ஒரு காரியம் நடைபெறும் பொழுது ஒன்று கையால் தடுக்க வேண்டும், சக்தி இல்லை என்றால் நாவால் சொல்லி தடுக்க வேண்டும். அதுவும் முடியலன்னா யாரெல்லாம் இந்த மாதிரி ஒரு மார்க்கத்திற்கு புறம்பான ஒரு காரியம் நடக்கிறது என்று குறைந்தபட்சம் வேடிக்கையாவது நாம் வேதனையாவது பட வேண்டுமே தவிர வேடிக்கை பார்ப்பது நிச்சயமாக கூடாது. திருமணங்களிலும் மற்ற மற்ற காரியங்களிலும் நடைபெறக்கூடிய, பகிரங்கமாக நடைபெறக்கூடிய அனாச்சாரங்களுக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும். இல்லை என்று சொன்னால் நம்முடைய நிலங்களை எல்லாம் அபகரிப்பாங்க, நம்முடைய இறை இல்லங்களை எல்லாம் இடிப்பாங்க, இஸ்லாமிய கலாச்சாரத்தை அழிப்பார்கள். என்றைக்கு நாம் இஸ்லாமிய கலாச்சாரங்களை நாம் துணிந்து கொண்டு அழிக்க ஆரம்பித்து விட்டோமோ, இந்த இஸ்லாத்தினுடைய விரோதிகள் அவங்களே அழிக்கிறாங்க, நாமே அழிக்காம இருப்பான, நாமளும் சேர்ந்து அழிப்போம் என்ற இஸ்லாமிய சின்னங்களையும் இஸ்லாமிய அடையாளங்களையும் அவர்கள் தொடர்கதையாக அழித்துக் கொண்டேதான் இருப்பார்கள். அல்லாஹ்வுடைய உதவி, அல்லாஹ்வுடைய நுஸ்ரத் நமக்கு நிச்சயமாக வரவே செய்யாது என்பதையும் சாபமாக நான் சொல்லல, அல் குர்ஆனும் அல் ஹதீஸும் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நன்மையை ஏவி தீமையை தடுத்து, அதே நேரத்தில் நன்மையை செய்து தீமையை விட்டும் நம்மை நாம் தற்காத்துக் கொள்ளக்கூடிய நன்மக்களாக நம்மையும் நம் குடும்பத்தார்களையும் வருங்கால நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முழுமையாக ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.